உங்கள் வீட்டில் இருக்க செடிகளும் நல்லா பூத்து பிஞ்சு பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைப்பழ கரைசல் தான் இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வாழைப்பழ கரைசலை வச்சு தான் நம்ம டெரஸ் கார்டனை ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கனிஞ்ச நிலையில் இருக்க வாழைப்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். நான் ஃபுல்லாக வந்துட்டு நல்லா வாழைப்பழமாக வாங்கி ஒரு 3 டேஸ் வச்சுருந்து தான் யூஸ் பண்ணுறேன். கிட்டத்தட்ட 1 கிலோ வாழைப்பழம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம எவ்வளோ வாழைப்பழம் எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாகவே நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நம்ம சேர்க்கக்குள்ள மட்டும்தான் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வாழைப்பழ கரைசல் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு ட்ரையாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏர் டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்க பழத்தில் காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். தோலோடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த தோல்லாம் கொஞ்சம் கனிஞ்ச நிலையில தான் இருக்கும். நம்ம அப்படியே பிழிஞ்சு விடுறங்கிறனால அந்த தோலில் இருக்க சத்துக்களுமே நமக்கு வாழைப்பழ கரைசலில் ஆட் ஆகும். அதனால் நம்ம செடியோட க்ரோத் நல்லா இருக்கும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்துட்டு ஒரு 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் ரெடி பண்ணி வச்சுப்பேன். 1 லிட்டர் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா உங்கள் கார்டனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மந்த்லேயுமே இல்லை 2 மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 6 to 12 months வரைக்குமே கெடாமல் நல்லாவே இருக்கும். நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம் வாழைப்பழ கரைசலை பொறுத்த வரைக்கும். என்ன ஒன்றுனா இதை நீங்கள் ட்ரை பண்ணக்குள்ளே ஃபுல்லாக நம்ம அமிலத்தை பிரித்து எடுக்கக்குள்ளே நீங்கள் கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கணும் பழத்தை. நம்ம கட் பண்ணி கூட போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாழைப்பழ கரைசல் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி கனிஞ்ச நிலையில், அதாவது நீங்கள் நல்ல வாழைப்பழமாகவே கூட வாங்கி ஒரு 3 டேஸ் விட்டு நீங்கள் நமக்கு தோல் எல்லாமே பிளாக்கிஷாக மாறும்ல, அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மீதி இருந்த சர்க்கரையுமே போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டோம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் டாப்பில் ஃபுல்லாகவே அந்த நமக்கு சுகர் சிரப் மாதிரி இருக்கும், அதெல்லாமே இருந்துச்சுன்னா எறும்பு வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம நல்லா தொடச்சி விட்டுட்டு ஏர் டைட்டாக லாக் பண்ணி செமி ஷேடான பிளேஸில், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயே கூட வச்சுக்கோங்க, எந்த ஸ்மெல்லுமே வராது. ஏன்னா ஏர் டைட்டாக தான் இருக்குது. தினமும் 2 டைம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங்கும் ஈவினிங்கும் தினமும் 2 டைம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். திறந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ், டப்பாவே நீங்கள் நல்லா குலுக்கி விட்டாலே போதும். ஆஃப்டர் 21 டேஸ் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நீங்கள் ஒரு 21 டேஸ்லேருந்து 30 டேஸ் வரைக்குமே நீங்கள் வச்சு அப்புறம் ட்ரை பண்ணி நீங்கள் பிளான்ஸுக்கு கொடுத்துட்டு வரலாம். தண்ணி இல்லாத பாத்திரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்டாக ஷேர் நெட் யூஸ் பண்ணுங்கள் ட்ரைன் பண்ணுறதுக்கு. நம்ம நார்மலாக இந்த வடிகட்டியெல்லாம் வடித்தோம்னா நமக்கு அந்த அளவுக்கு சீக்கிரமாக நம்மளால் வடிக்க முடியாது. உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். மேலே ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த வேஸ்ட் எல்லாமே மிதந்துக்கிட்டு இருக்கும். நம்ம பாருங்களேன் எந்த அளவுக்கு நமக்கு அமிலம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. வாழைப்பழ கரைசல் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். ஆஃப்டர் 21 டேஸ் நீங்கள் தண்ணி படாமல் மட்டும் பாத்திரம் கரெக்டாக நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர் சூஸ் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு நீங்கள் அதே மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ இல்லை கிளாஸ் ஜார்லேயோ நீங்கள் ஸ்டோர் பண்ணக்குள்ளே நம்ம இதை கிட்டத்தட்ட 1 இயர் வரைக்குமே வச்சு நம்ம பிளான்ஸுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கை விட்டு கிண்டக்குள்ளே நம்ம கையை நல்லா வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டெர்லைஸ் பண்ண மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டால் பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பட்டுட்டுலாம் நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா தண்ணி பட்டுருச்சுன்னா நமக்கு சீக்கிரமாகவே நம்ம யூஸ் பண்ணி காலி பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ கிடைக்கிற வேஸ்ட்டை கூட நீங்கள் ரீயூஸ் பண்ண முடியும். அது எப்படின்னு நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் நமக்கு 1 லிட்டர் வாட்டர் கேன்லேயும் நம்ம சின்ன ஜூஸ் பாட்டிலையும் எனக்கு ஃபுல்லாகவே கிடச்சிருந்துச்சி. கிட்டத்தட்ட ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கே நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம கடையில் வாங்கினோம்னா கிட்டத்தட்ட நமக்கு 300 ரூபாய் வரைக்குமே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம இப்போ நம்ம தோட்டத்தில் நம்ம எடுத்திருக்கிறது. அதை பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டில் செய்யக்குள்ளே 120 ருபீஸ்லேயே முடிஞ்சிரும். மேக்ஸிமமாக நமக்கு 120 ருபீஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். அதனால தான் சொல்கிறேன், நம்மளும் வீட்லேயே செஞ்சிக்கக்குள்ளே நமக்கு மணியும் சேவ் ஆகும். நம்ம ரெகுலராக நாமளே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கலெக்ட் பண்ண வேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு தாட் இருக்கும். அது என்ன பண்ணலான்னு வாங்க பார்ப்போம். அந்த வேஸ்ட்டு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நான் அதே ஜாரில் போட்டுட்டு கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு 1 லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 24 ஹவர்ஸ் விட்டுருங்க. அப்புறம் நீங்கள் அந்த தண்ணியவே நீங்கள் செடிக்கு ஒரு 10 லிட்டரு பக்கெட்டில் நீங்கள் தண்ணி எடுக்கிறீங்களா, அந்த 10 லிட்டர் தண்ணிக்கும் இந்த 1 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்குள்ளேயும் செடி நமக்கு நல்லா க்ரோத் இருக்கும். இந்த மாதிரி இந்த வேஸ்ட்டை ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 10 லிட்டர் எடுக்கிறீங்கன்னா இது 1 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும் இந்த வேஸ்டேஜ் டைமில். அந்த அமிலத்தை நம்ம எத்தனை எம்எல் எடுக்கலான்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10லேருந்து 20 ml 1 litre தண்ணிக்கு எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதோ இல்லை நம்ம வேர்க்கு ஊற்றி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கலக்கக்குள்ளேயே நமக்கு எந்த அளவுக்கு அது வந்துட்டு நமக்கு அமிலம் கலர்லேயே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரக்குள்ளே உங்கள் டெரஸ் கார்டனில் இருக்க பிளான்ஸும் நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.